வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. என்னநடந்தாலும்பாத்துக்கலாம் இந்த ஒரு வரி அதிகம் தைரியமானவர்களுக்கே வராது. ஆனால் அதிகம் உடைந்தவர்களுக்குத்தான் இது வரும். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே இதை நிறைய அவர் வாழ்க்கையில் பார்த்து முடித்தவர்கள். வாழ்க்கையில் நம்மிடம் எல்லா விஷயங்களும் கேட்காமலே தான் வருகிறது. என்னென்னலாம் கேட்காம வருதுன்னு பார்ப்போம். பிரச்சனை வருதா, ரெடியாக இருக்கியான்னு கேட்கறதில்ல. அவமானம் வருதா, உனக்கு தாங்குமான்னு யோசிக்கிறதில்ல. தோல்வி வருதா, இப்போ வேண்டாம்னு நிற்கிறதில்ல. அதனால தான் நம்ம மனசு எப்பவும் சொல்லும், என்னநடந்தாலும்பாத்துக்கலாம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நீ தனியாக இருக்கலாம், யாரும் உன் வலியை புரியாமலும் இருக்கலாம். நீ நல்லது பண்ணினாலும் அதுக்கு பதிலாக காயம்தான் கிடைச்சிருக்கலாம். அப்போதுதான் தெரியும் உன்னை தூக்கி நிறுத்த யாரும் வரமாட்டாங்கன்னு. அந்த நேரத்தில் தான் நீ உன்னை பார்த்து சொல்லணும், என்னநடந்தாலும்பாத்துக்கலாம், நான் இருக்கேன். இந்த சமயத்தில் தான் நம்ம மைண்ட் செட்டை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். என்னென்னு பார்ப்போம். பயத்தோடு சேர்ந்து நடக்கிற தைரியம், கண்ணீரோடு சேர்ந்து முன்னே போகும் நம்பிக்கை, தனிமையோடு சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளும் மனசு. வாழ்க்கை கஷ்டமாக இருக்கா? ஆனால் நீ அதை விட வலிமையானவன். அதுதான் உண்மை. நீ யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ யாருக்கும் நிரூபிக்க உன் வாழ்க்கையை அடகு வைக்க வேண்டாம். நீ உனக்காக நிமிர்ந்து நிற்கும் நாளே உன் வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கும். அப்போது உன் மனதிற்குள் சொல்லிக்கொள், என்னநடந்தாலும்பாத்துக்கலாம். இன்னைக்கு நீ உடைந்திருக்கலாம், ஆனால் உடைஞ்ச கண்ணாடி தான் அதிக ஒளியை பிரதிபலிக்கும். இது முடிவு கிடையாது, இது ஒரு இடைவேளை. உன் கதை இன்னும் முடியவில்லை. நீ தளர்ந்தாலும் பரவாயில்லை, நிறுத்தாதே. நீ அழுதாலும் பரவாயில்லை, விட்டுக்கூடாதே. நீ தனியாக இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை விட்டு விடாதே. எப்பவும் இந்த வார்த்தையை மட்டும் கடைபிடிங்க, என்னநடந்தாலும்பாத்துக்கலாம். நீ இருக்கிற வரைக்கும் எல்லாமே பார்த்துக்கலாம். என்னநடந்தாலும்பாத்துக்கலாம், ஏனென்றால் நான் இன்னும் நம்பிக்கையை விடவில்லை. வாழ்க்கை எத்தனை முறை உடைத்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கச் சொல்லும் ஒரு வார்த்தை, என்னநடந்தாலும்பாத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.